ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. தட்சிணாயனத்தின் இறுதி மாதமான மார்கழி மாதவனுக்கு உகந்த மாதம் என்பதோடு மார்கழி திருவாதிரை திருநாள் சிவபெருமானுக்கு உகந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. ஆண்டாள் பிராட்டியின் திருப்பாவையைப் போலவே மாணிக்கவாசக பெருமானின் திருவெம்பாவை மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் சைவர்களால் இசைக்கப்படுகிறது. மார்கழி திருவாதிரை திருநாள் அன்று நடராச பெருமான் ஆரோகணித்து தேரில் திருவீதி வலம் வரும் ஆருத்ரா தரிசன காட்சி கண்கொள்ளா காட்சியாகும். திருவெம்பாவை வழிபாட்டுக்குரிய பத்து நாட்களின் இறுதி நாளான இத்திருவாதிரை திருநாள் அன்று திருவாதிரை களி செய்து நோன்பிருந்து ஈசனின் திருவருளை முழுமையாக பெறுவர். குறிப்பாக மகளிரெல்லாம் தங்கள் கணவரின் நலம் வேண்டி மாங்கல்ய பாக்கியத்திற்காக நோன்பிருப்பது சிறப்பாக கொள்ளப்படுகிறது. இன்று மார்கழி இருபத்தி ஒன்பதாம் நாள் திருப்பாவையிலிருந்து இதோ இருபத்தி ஒன்பதாம் பாசுரம். சிற்றம் சிறுகாலை வந்துன்னை சேவித்து முன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலெங்களைக் கொள்ளாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்று கான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவா. இதன் பொருள், கதிரவன் எழுமுன்னர் விடியற்காலை பொழுதில் நீ இருக்கும் இடம் வந்து உன்னை தொழுது அழகிய தாமரை பாதங்களைப் போற்றி வேண்டும் பயனை கேட்பாயாக. மாடுகளை மேய்த்து அவை உண்ட பின் உண்ணும் இடையர் குலத்திலே பிறந்துவிட்டு நீ எங்களிடத்தில் பணிவிடைகளை கொள்ளாமல் போவது தகாது. இப்போது நாங்கள் வந்தது நோன்பிற்கு உறுப்பான பறையை பெற்றுக் கொள்வதற்காக அன்று. கோவிந்தா, நாங்கள் எப்பொழுதும் நீ எடுக்கும் எந்த அவதாரத்திலும் இப்போது இருப்பதைப் போலவே உன்னோடு நீங்காத உறவு உடையவர்களாக இருக்க வேண்டும். உனக்கு மட்டுமே அடிமை செய்பவர்களாகவும் இருக்க வேண்டும் என்றே விரும்புகிறோம். இவற்றுக்கு மாறான எந்த விருப்பமும் எங்களிடம் ஏற்படாது மாற்றியருள வேண்டும். இன்று போகித் திருநாளும் கூட. பழையன கழிதலும் புதியன புகுதலும் எனும் சீரிய கருத்தை வலியுறுத்தும் போகித் திருநாளான இன்று வீட்டிலுள்ள வேண்டாத பழைய பயன்படுத்தாத பொருட்களை எல்லாம் வெளியேற்றி வீட்டை தூய்மைப்படுத்துதல் வேண்டும். துர்சக்திகளை அகற்றி லட்சுமி கடாட்சம் இல்லமெங்கும் நிறைந்திருக்கவே இப்போகி பண்டிகையை கொண்டாடுகிறோம். வீட்டிலுள்ள பொருட்களை மட்டுமல்ல, மனதிலுள்ள வேண்டாத உணர்வுகளையும் நீக்கி நல்லெண்ணமே நிறைவதற்காக இறைவனை நாம் பிரார்த்திப்போம். அத்துடன் உழவுக்கும் உயிர் செழித்திருக்கவும் உறுதுணையாக இருக்கும் மழையை வழங்கும் கடவுளுக்கு நன்றி சொல்லும் தினமாகவும் இந்த போகி திருநாள் கொண்டாடப்படுகிறது.
திருப்பாவையின் இருபத்தி ஒன்பதாம் பாசுரம் இன்று இறைவனுக்கு மட்டுமே நாம் சேவை செய்தல் வேண்டும் எனும் உயர்ந்த கருத்தை சொல்கிறது. திருப்பாவையின் குறிக்கோளும் அதுவே என்பதால் நாள்தோறும் இப்பாசுரத்தை பாடி நாமும் ஆண்டாள் உடனமர் அரங்கன் திருவருளை பெறுவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.